எப்போ வந்து ஒரு மனிதன் இறந்து போகிறானோ இந்த ஆத்மாக்களை அடுத்த பிறவியை நிர்ணயம் செய்யக்கூடியவர் யம தர்மராஜன் தான். அதனால் சனி வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த யம தர்மராஜன் ஒவ்வொரு ஆத்மாவும் அது செய்யக்கூடிய பாப காரியம் புண்ணிய காரியத்திற்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவிக்கு அது தயாராகுது. ஸோ சில ஆத்மாக்கள் வந்து பிரேத்தலோகமும் இல்லாமல் பித்ருலோகமும் இல்லாமல் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த பிரேத்தலோகத்தில் இருக்கா பித்ருலோகத்தில் இருக்கானே இல்லாமல் ரெண்டாங்கட்டான்னு அலையும் போது அந்த குடும்பங்கள் எல்லாமே வந்து தழைப்பதே கிடையாது. ஒரே கடனில் இருப்பாங்க, இல்லை வியாதியில் இருப்பாங்க, இல்லை குழந்தைகள் இருக்காது, சொத்து இருக்கும், அந்த பணத்தை வந்து பசங்க தருதலையாக இருப்பாங்க, எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத பிள்ளைகளாக இருப்பாங்க. இப்படி அந்த ஆத்மாக்கள் எப்படி அலையுதோ குடும்பங்களும் அந்த போல் அலையும். அதனால் ஆத்ம சாந்தி பண்ணுறதும் பித்ரு காரியங்கள் பண்ணுறதும் மகாலய அமாவாசையில் செய்யணுங்கிறத ஒரு கட்டாயமாக வைத்திருக்கிறார்கள்.